ஐயோ, சரியாவே தெரியலையே. நல்லா துவைச்சு தான் போட்டேன். இந்த வண்டிக்கு ஸ்க்ரூ இந்த பக்கம் தானே வரும். ஏய், இவன் வேற விட்டு போயிருக்கான். ஆ
என்ன வேலை?
ஆ
காலையில செம்ம வேலை போல, நிறைய வண்டி நிக்குது.
ஏன்டா வயிற்று வச்சுல கொட்டிக்கிற? சம்பாதிச்சு வச்சிருக்க பாதி வாங்கி போறியா?
என்ன அப்படி கோவப்படுற? இவ்வளோ வண்டி நிக்குதான்னு கேட்டேன்.
என்ன பண்ண நீ?
ஏ வேப்ப குச்சி மாட்டிச்சுப்பா, அதான் துப்புனேன். ஐயா
ஏன்டா கருமம் பிடிச்சவனே, காலையில கடையை தந்து உக்காந்துக்கான் தூ தூன்னு துப்பிட விளங்குமா இது?
என்ன சோறுமா வச்சுன்னுக்குறா, மரத்தடியில உக்காந்துக்கிறா, வாடகையும் இல்லை, அதுக்கு இவ்வளோ பில்டப்பா?
இதுதான் ஃபால்ட்டுக்கு வந்த வண்டி. இதோ நிற்குது. இதெல்லாம் ஃப்ரீ பஸ் வந்த உடனே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு விட்டு போயிருக்கானுங்க.
ஆ சும்மா விட சொல்லியிருப்ப, காசு வாங்கி தானே விட்டுருப்ப வண்டிய.
ஆ, இது எங்கள் அப்பா வீட்டு இடம். நான் பத்து ரூபா வாங்கினா ஒம்பது ரூபா சாயந்தரம் வாங்கி போக வந்துடுவான்.
அதுவும் சரிதான். சரி, இதுனா வண்டி ரிப்பேரு?
ஆ, மாமியார்கிட்ட சண்டை போட்டு வந்துச்சு.
என்னப்பா சொல்ற?
ஏய், இந்த வண்டிக்காரன் மாமியார்கிட்ட சண்டை போட்டு வந்திருக்கான். மாமியார்காரர் கல்லு தூக்கி போட்டிருக்கான். அதில் வந்து சொட்டை தான் இது, சொட்டையும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கான்.
இவ்வளோ பெரிய சொட்டையாகுது, அதுக்கு ஆயிரம் ஐநூறு வாங்கிட மாட்டேன் நீ.
ஆமாம், ஆயிரம் ஐநூறு கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. டேய், செஞ்ச வேலைக்கே காசு கொடுக்காம அவன் வண்டி எடுத்துன்னு போறான்டா. என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
என்ன வேலு என்கிட்டயே கதை கொடுக்குற? அதை பாரு, அது ஒரு வண்டி வருது, அவன்கிட்ட என்ன நீ தீட்ட போறியா?
டேய், அவன் ஏற்கனவே மூணு தடவை ரிப்பேர் பண்ணி இதோ தரேன் அதோ தரேன்னு போனான். அவன் வேற என் உயிரை வாங்குவான். இப்போ ரோதனடா அவன் வந்தான்னா.
வேலு, நான் காலையில வேலை அதிகமா பயங்கர வண்டி நிக்குதாப்பா லைனா.
ஆ ஆமாம், வேலை நிறைய இருக்கு. உன் வண்டிக்கு என்ன பிரச்சனை?
ஒன்னில் வேலை, கிளச்சு வயர் மாத்திட்ட, இன்ஜின் ஆயில் மாத்திட்ட, அது சைடு கொஞ்சம் டைட் பண்ணிருப்பா, லூசா டக்கு டக்கு டக்குன்னு ஆடி கேக்குது.
இது சின்ன வேலையா?
என்ன வேலை இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு. நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள மாட்டி வச்சிரு சரியா?
சரி, பண்ணி வச்சிடறேன். பழைய பில்லு ரெண்டு நிற்கிது. இப்போ நீ என்ன நான் சொன்ன கிளச்சு ஆயிலு செயின் டைட் பண்ணும். அது இதுன்னு சேர்த்து ஒரு எட்நூறுபா வரும். அதையும் சேர்த்து கொடுத்துட்டு போ.
சம்பளம் வரல வேலை, நாளைக்கு போட்டுருவாங்கப்பா. நாளைக்கு நாலு மணிக்கெல்லாம் டான்னு கொண்டாந்து கொடுத்துறேன். நீ ஏன் கவலைப்படுற? மொத்தமா சேர்த்து வாங்கிக்கோ. அதை டீ சாப்பிட்டு வந்துடுறேனே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? வண்டி இவ்வளோ நிற்குது, இவ்வளோ சம்பாதிக்கிற நீ இப்படி தான் ஓட்டணும்னு சொல்லிட்டு போகிறானுங்க. இதுதான் என் பொழப்பு.
வேலு, இதெல்லாம் சப்பா மேட்ரு. உனக்கு பணம் வர வைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன், சரியா?
எப்பா அதை சொல்கிறான் முதல்ல.
காதை கொண்டா,
என்னடா இந்த நாத்தனா இருக்கு?
பல்லு வலிக்கு நிக்கிறேன்ல, வா கிட்ட.
இன்னும் கொஞ்சம் தள்ளி இருந்து சொல்லு.
ஆ அப்படின்ற இங்கதான் யாருமே இல்லையா, அப்படியே சொல்லியிருக்கலாமே நீ.
அவங்களுக்கு தெரிஞ்சிடும்ல.
கரெக்டு கரெக்டு, கரெக்டாக தான்ப்பா சொல்லியிருக்க நீ. பாத்தியா, இதுல கிளச்சு ஒயர் மாத்தி ஆயில் மாத்தி செயின் லூசுன்றான்.
வேலு வேலு வரான் வரான் வரான்.
ஆ வரானா
நம்மளுக்கு தெரிஞ்சு போயிருந்தான்பா நல்லா வேலை செய்வான். காசு இல்லைன்னு கூட நாளைக்கு கொடு வாங்கிப்பான்.
அப்படியா?
தெனாட்டில் பாத்தியா, இதுவே ஒரு தண்ட கர்மம். இது இன்னொன்று கூட்டு வந்து அப்புறம் பணத்தை கொடுந்து இப்படி இருந்தால் எப்படி விளங்கும் தொழில்?
அதான் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணு, எல்லாம் வந்துடும்.
ஃபாலோ பண்ணுறேன் ஃபாலோ பண்ணுறேன்.
நான் வேலை வேலை முடிஞ்சுதா?
இந்த இனிமேல் தான் இதை பார்த்துட்டு தான் பார்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இரு. எப்பா இந்த ஃபோன் அடிக்குது பாரு, எடு.
ரிங்கு அடிக்கிற மாதிரி தெரியல வேலை.
அது வைப்ரேட்டரில் வச்சிருக்கேன், எனக்கு மட்டும் தான் கேட்கும். எடுப்பா ஃபோனை. இவனா? ஹலோ, வண்டி ரெடி பண்ணி தான் இருக்கேன், பணம் கொடுத்துட்டு போன்னு நான் தான் சொன்னேன்ல, ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு பணம் கொடுக்கணுன்ட்டு. சரியா? ஏண்டா பொட்டு தவிடு புண்ணாக்கா சாப்பிட்ற அறிவு இல்லை, வயிற்றுக்கு சோறு தானே தின்ற, நீ பண்ணு எல்லாத்தையும் கடன் சொல்லிட்டு போயிடுற. நான் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்காரங்கிட்ட கொஞ்சம் கிளச் ஒயர் கொடுப்பா அப்புறம் தரேன், செருப்பை கட்டி அடிக்க வரான் அவன். உனக்கு புத்தி இருந்தா பணத்தை கொடுத்துட்டு போ. நீ பணம் கொடுத்தனா உடனே ரெடி ஆகும், ரெடி பண்று, இதோ தரேன் நாளைக்கு தரேன். ஏய் உனக்கு அறிவு இல்லையாடா? அசிங்கமா என் வாயில வருதுடா, அசிங்கமா பேச வைக்காத. பணத்தை வச்சு வண்டியை கேட்டா இப்போ போனை வைடா, வா அங்க வைப்பா. உனக்கு என்ன நான் கிளச்சு தானே மாத்தினா
ஆமா கிளச்சு தான் சொன்னேன்.
மாத்திரேன்னா ஒரு பரதேசி பண்ணாட நாய் மூணு தடவை ஏதோ தரேன் ஏதோ தரேன் ஏமாத்துறான். ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்காரன் என்ன திட்டுறான். நான் இன்னும் சொன்ன சத்தியமா நினைக்காத, நான் நீ நீ குத்துருவ, ஆனா அந்த கொஞ்சம் காசு கூட.
காசு தானே, வா ஆயிரத்தி ரூபா குர்ரா.
நீ சொன்னது ம்
குர்ரா. இந்த வேலை நம்மளாம் நியாயமா இருப்போம்ப்பா.
ரெடி பண்ணி வச்சிருந்தா ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்காரன் அப்படியே லீவான், மத்தியானம் தரேன் நான் ஒயரு நான் மாற்றி வைக்கிறேன், அப்புறம் வந்து எடுத்துன்னு போங்க சரியா?
சேர்த்தான்ப்பா. வாடா ஆட்டோவில் போயிடலாம் வா.
என்ன வேலை எப்படி?
ஏய் உன்னை சாதாரண பொடி மாத்தணும்னு சென்றா, நீ பெரிய சைஸ் சோ மாத்துறா வந்துச்ச பணம்.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், என் கமிஷன் இரநூறு வெட்டு.
கமிஷனா? எதுக்கு?
எதுக்கா? ரொம்ப நாளா வராத பணம் வந்துச்சுல்ல, அதுக்கு.
இதே ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்காரன் வந்த உடனே சில்லறை மாற்றி உனக்கு தரேன் என்ன?
இந்த வேலை நம்ம கிட்ட வேணாம் ராஜா, நீ ஐநூறு கூடு, சில்லறை எங்களுக்கு மாத்த தெரியும். இந்தா புடி.
பல்வலுக்கே அறுநூறு ரூபாய் சம்பாதிச்சானு.
நான் வேலு, உன் கடையில் நல்லா வியாபாரம் பண்ணுது, என் கடையில் வியாபாரமே ஆகல.
ஆண்டா நான் பெரிய ஷோரூம் வச்சுட்டு இந்த பக்கம் ரெண்டு சேல்ஸ் காலு, இந்த பக்கம் ரெண்டு சேல்ஸ் காலு அப்படியே ஆடிக்கினே இருக்காங்க. கடையில குவியுது. ஏன்டா உங்களுக்கு வயிற்றுல சும்மா இருக்காதாடா? எவன் எப்படி முன்னேறினாலும் விடுறது இல்ல. போடா போய் வேலையை பாருடா போடா.
நான் என்ன சொல்லிட்டேன்பா அப்படி கோச்சிக்கிறேன்?
ஏய் இது என்னன்னு தெரியுதா?
திருப்பிலி.
திருப்பிடுவேன். போடா போடா.